குருதட்சணை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இந்த நூத்தி அஞ்சு பேர்ல குருதட்சணை கொடுத்து கல்வி கற்றவன் யார்? பெரிய ஆள் மாதிரி பேசுறீங்க, பதில் சொல்லுமையா, யோசிக்க கூடாது, பட்டுன்னு பதில் வரணும்.
குருவிட்ட போய் பாடம் கத்துக்கணும்னா குருவுக்கு குருதட்சணை கொடுத்துட்டே ஆகணும். அப்புறம் என்ன, அப்புறம் மத்த நூத்தி நாலு பேர் குருதட்சணை கொடுக்காம படிச்சாங்க.
ஆமா, யாரதான் உண்மை.
என்ன கேள்வி கேட்கிற நீ?
கேள்வி கேட்டுக்கன்னு சொல்லுங்க, மழுப்ப கூடாது. இந்த நூத்தி அஞ்சு பேர்ல ஒருத்தன் மட்டும் குருதட்சணை கொடுத்துருக்கேன். ஏன் யார் அவன் கொடுத்தவன்? யாரு?
பண்டு வீடு கற்கண்டே மொழி.
யாருமே இல்ல, பக்கமே யாருமே கிடையாது. பெட்டிக்கார மட்டும் தான் இருக்காரு, நீங்க வாசிக்காதீங்க. எவ்வளவு சவுடா பேசுறீங்களா? ஏயா உனக்கு பதில் தெரியுமா தெரியாதயா?
சாமி சாமி அவமானமா இருக்கு.
ஆளுகளை பாரு, ஆளுகளை.
வெக்கம்
இந்த வண்டி வழியா முதல்ல கேட்டேனே, கேள்வி கேட்கறது முன்னாடி கேட்டேனே, என்னை பத்தி விவரம் கேளுங்கண்ணே.
ஒரு விஷயம் நீ கேள்வி கேட்கணுங்கிறக்காக என் சம்மந்தம் இல்லாம கேட்கக்கூடாது, சரியா?
வெக்கப்படுது.
இது
கேள்வி கேட்கணுங்கிறக்காக சம்மந்தம் இல்லாம கேட்கிறேன். நூத்தி அஞ்சு பேர் தான் போய் படிச்சாங்க, அப்புறம் நூத்தி அஞ்சு பேர் தான் குருதட்சணை கொடுத்துருப்பாங்க.
கிடையாதுங்கிறேனா, ஒருத்தன் மட்டும் தான் கொடுத்திருக்கேன் குருதட்சணை, ஒருத்தன் மட்டும் தான் கொடுத்திருக்கான் துரோணாச்சாரியாருக்கு. யார் கொடுத்தது?
நல்லா நல்லா இன்னைக்கு வந்து தாக்கம் இருக்கிற மாதிரி இருக்கு.
ராமாயண மகாபாரதம் ரெண்டுலயுமே தெரிஞ்ச விஷயங்கள் பாதிதான் இருக்கும். அதுல தெரியாத விஷயங்கள் எத்தனை இருக்கு தெரியுமா?
அப்ப உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு வண்டி வழி பாடுங்க.
அப்படி ஒரு நிலைமை இது வரைக்கும் ஆண்டவன் எனக்கு விடல.
அப்ப பதில் சொல்லுங்க.
சொல்ற நீ சரியான வழி, நான் சொல்ற பதில் சரியா இல்லையா? நான் ஒரு சில இடத்துல மாத்தி பேசுவேன், அது எந்த இடம் நீ கண்டுபிடிக்கணும். நீ எல்லாத்துக்கும் ஆமா சாமின்னு தலையாட்டினு வச்சுக்க.
ஏன்னா நான் நான் முதவே சொன்னேன் பாத்தீங்களா, கேள்வியை தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்பாங்க, தெரியாம யாரும் கேட்க மாட்டாங்க. பதில் சொல்லுங்க.
பாண்டவர்கள் கௌரவர்கள் நூத்தி அஞ்சு பேர்த்துக்கு வாத்தியார் யாருன்னு கேட்டா துரோணாச்சாரியார். இந்த துரோணாச்சாரியார் தான் எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுக்கிறாரு, வில்வித்தையெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. ஆனா இந்த நூத்தி அஞ்சு பேர்லையும் அதிகமா நிறைய அன்பு வச்சிருந்த யாரு மேல கேட்டா அர்ஜுனன் மேலதான். அப்ப அர்ஜுனனுக்கு நிறைய வித்தைகளை கொடுக்குறாங்க, சொல்லி கொடுக்குறாரு. அப்படி இருக்கிற நேரத்துல ஒரு நாள் அரங்கேற்றம் பண்றாங்க. எல்லாருடைய அர்ஜுனன் நிறைய வில்வித்தைகளை செஞ்சு காமிக்கிறேன். அந்த அரங்கேற்றம் பண்றதுக்கு போறதுக்கு முன்னாடி கேட்கிறார் துரோணாச்சாரியார், எப்ப அவங்க நூத்தி அஞ்சு பேருக்கும் பாரபட்சம் மாறாமல் எல்லாருக்கும் எல்லா வித்தையும் கத்துக் கொடுத்தேன், குருவாக இருந்து உங்களுக்கு கத்துக் கொடுத்தேனே, இந்த குருவுக்கு மாணவர்களாகிய நீங்கள் என்ன தட்சணை குருதட்சணை கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்க உடனே நூத்தி அஞ்சு பேரும் கேட்கிறாங்க, நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு நாங்க தர்றோம் அப்படின்றாங்க. அப்பதான் சொன்னாராம், பாஞ்சால தேசத்தை அரசும் துருபதனை தேர் காலடி சக்கரத்தை கட்டி இழுத்துக்கிட்டு வரணும், இதுதான் நீங்க எனக்கு செய்யக்கூடிய குருதட்சணை அப்படின்னாரு. ஒரு நாட்டோட மன்னனை யாராவது தேர்ல கட்டி இழுத்துட்டு வர்றதுக்கு அனுமதி செய்வாங்களா? அப்ப இழுத்துட்டு வரணும்னு துரோணாச்சாரியார் சொல்லிட்டார். உடனே கௌரவர்கள் நூறு பேர் என்ன பண்றாங்க, ஆனா குரு சொல்லிட்டாரு, பாண்டவர்களுக்கு முன்னாடி நம்ம போய் அவனை கட்டி இழுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கௌரவர்கள் எல்லாம் படையெடுத்து போறாங்க பாஞ்சால தேசத்துக்கு. அப்ப இந்த செய்தி பாஞ்சால தேசத்துல இருந்து துருபத மன்னனுக்கு தெரியுது. அப்ப ஏண்டா நீங்க படையெடுத்து வந்தா நானும் ஒரு நாட்டுக்கு மன்னன் தானே, நான் சும்மா இருப்பேன் சொல்லிட்டு இவன் படைகளை பூரா தயார் பண்ணி சக்கர வியூகம் அமைத்தார்கள். சக்கர வியூகம்னா என்ன?
உள்ள போனோம்னா பாக்குற இடம் பூரா வழியாத்தான் தெரியும். ஆனா எந்த வழியில போறோமோ அந்த வழியில திரும்ப வர முடியாது, அடைச்சுக்கிறோம். எங்க பார்த்தாலும் வழியாத்தான் சுத்தி சுத்தி அதுக்குள்ளேயே தெரியும். அதான் சக்கர வியூகம். இது
சக்கர யுகம்னாக்க எப்படி உருவாக்கப்படுகிறது? அது இப்ப சக்கர யுகம் உள்ள போனாக்க வெளியில வர முடியாதுங்கிறீங்க.
எப்படின்னா என்னன்னு சொல்றது? இப்ப நான் சொல்லும் போது எந்த அறிவை வச்சுக்கிட்டு இருந்தேன்? இப்போ பார்க்கிறது எல்லாமே வழியாத்தாமா இருக்கும்.
வழி தெரியும் சாமி, அதுதானா?
அதுதான் சக்கர வியூகம்.
சரி சரி,
சக்கர வியூகம்னா என்னன்னே தெரியாம தான் இருந்திருக்காரு.
நீங்க வேண்டாம் பதில சொல்லுங்க.
பாக்குறது பாக்குறது இப்ப இங்க பார்த்தோம்னா இது ஒரு வழியா இருக்கு, இங்க பார்த்தோம்னா இது ஒரு வழியா இருக்கும். இந்த வழியில போனோம்னா திரும்ப நம்ம வந்த வழி எதுவும் தெரியாது, அங்க பார்த்தா அது வேற வழியா தெரியும். ஆக சக்கர யுகம் அமைச்சாங்க. கௌரவர்கள் நூறு பேர் உள்ள போனாங்க. உள்ள போனவங்க எந்த வழியில போறோம் எப்படி போறோம்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாம நூறு பேர் மாட்டிக்கிட்டாங்க. பின்னால பாண்டவர்கள் போறாங்க. பாண்டவர்கள் போகும்போது பாண்டவர்களுக்கு முன்னாடி தர்மன் போய்க்கிருக்கார். அப்பதான் சக்கர யுகத்து பக்கத்துல உள்ள அர்ஜுனன் தெரிஞ்சுக்கிட்டு, ஆகா சக்கர யுகம் வச்சிருக்காங்க, சக்கர யுகத்துக்குள்ள உள்ள போயிட்டு எப்படி வெளியில வரணும்னு அர்ஜுனனுக்கு தெரியும். அப்பதான் தர்மனை கூப்பிட்டான்னா, அமைச்சிருக்கிற சக்கர வியூகம் நான் முன்னாடி போய் நீங்க பின்னாடி வாங்கணும்னு சொல்லிவிட்டு சக்கர வியூகத்தை தன்னுடைய பானங்களால் அடிச்சு வீழ்த்திக்கிட்டே போறேன். கடைசியில போய் பாஞ்சால தேசத்து அரசனோட போரிட்டு பாஞ்சால தேசத்து அரசன் துருபதனை தோற்கடித்து தன்னுடைய தேர் சக்கரத்து காலில கட்டி இழுத்துக்கிட்டு வந்து குருவுக்கு குருதட்சணை கொடுத்தவன் யாருன்னு கேட்டா பாண்டவர்களில் பார்த்தனான அர்ஜுனன். நீங்க கேட்டது பதில்.
நல்ல விளக்கம், நல்ல. ஏன்னா ரொம்ப வெட்டி சவுடாலா பேசுறது ஒரு சில பேரு. வந்திருக்காருல நாரதர், அவர் மாதிரி விஷயங்களை கேட்டோம் அப்படின்னா தெளிவா சொல்றது கிடையாது, சமாளிச்சுட்டு போயிருவாங்க. சாமியார் பரவாயில்லையே,
சாமி சொன்னது உண்மை இல்லையா?
உண்மை சரி, நான் அந்த இடத்துக்கெல்லாம் போக மாட்டேன்.
உண்மை இல்லையா?
உண்மை இல்லையா அப்படின்னா என்னமோ நான் வந்து அவர் சொன்னது பொய்ங்கிற மாதிரி ஆகி போயிடும். உண்மை இல்லையா உண்மை இல்லைன்னா அந்த வார்த்தை முதல்ல சொல்லவே கூடாது. இல்ல ஒரு சில பேர் அதைத்தான் சொல்லுவாங்க.
உண்மைதானே? உண்மைதானே?
ஆமா, ஒரு சில பேரு அதைத்தான் சொல்லுவாங்க. என்ன ஆனா உண்மை இல்லையா உண்மையா இல்லாமலே போயிடும், இல்லையா இல்லையா இல்லாமலே போயிடும்.
உண்மைதானே?
சாமி சொன்னது உண்மை, நீங்க சொன்னீங்க உண்மை அப்படிங்கிற விஷயம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உண்மை.
ஏன்னா பரவாயில்ல, ஏன்னா இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டோம் அப்படின்னா தான் சரியான பதில் வரும். நீங்க என்னை பார்க்க வந்த காரணம் என்ன, வண்டிவழி பாண்டிங்க அப்படின்னாக்க ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அப்ப நீங்க நீங்க கேட்டதுக்கு நான் சொன்ன பதில் சரிதானே?
ஆமா.
இதுக்கெல்லாம் நாடகத்தை முடிச்சுட்டு காலையில தூங்கக்கூடாது.
ஆ ஆ
மாமரத்துக்குள்ள ஓட்டுட்டு எத்தனை புரட்டி இருப்பேன்.
ஏன் என்ன சாமி
புத்தகம்
அப்பா நம்ம என்ன பாத்துக்கிட்டா இருக்கோம்?
ஏன் சாமி காடுகிற நிறைய இருக்காங்க
இல்ல, நமக்கு தோப்பு இருக்கு, அதனால தோப்புக்குள்ள விட்டே விரட்டுவோம்.
ஆமா, வீடே தோப்புக்குள்ளதானே இருக்கு, அப்புறம் புரட்ட வேண்டியதானே புத்தகங்களை மாமரத்தடியில போட்டு.
உங்களுக்கு ஒரு நாள் நான் புரட்டுறதுக்கு என் புத்தக என் புத்தகத்தை தர்றேன், அதுல படிச்சு நான் நிறைய தெரியும்.
என்னது என்னது? ஆ அது நிறைய இருக்கு வீட்டுல.
இருந்தாலும் அந்த கழகத்தை தொடங்க வேண்டும் என்றால் உங்களை பற்றி உங்களிடத்தில் நான் கேட்கக்கூடிய முதல் கட்ட விசாரணையாக, அதுக்கு முன்னால நம்ம நம்மள கேள்வி கேட்டா நம்ம சும்மா விடலாமா?
ஆமா, நீங்க வண்டி வண்டி பாடுங்க சாமி, அதுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கல்ல.
அது எனக்கு இதை கேளுங்க இதை கேட்காங்க நீ சொல்லாத.
இல்ல எந்த விஷயத்தை வந்திருக்கோமோ அந்த விஷயத்தை நம்ம சரியா செய்யணும்ல.
நான் ஏன் வேண்டா போக மாட்டா அப்படி முடிஞ்சிருச்சு கேட்டு நான் அதுல வெளியேறி வந்துட்டேன்.
ஆமா சரி,
இப்ப இது எங்க வேண்டா படி நீ வெளியேறதா இல்ல உள்ள வலைக்குள்ள மாட்டிட்டு சிக்கி அறுவரை போறியான்னு இப்பதான் தெரியும்.
பாப்போம்.
நீ அங்கிட்டு பேசாதீங்க மாமா, இங்கிட்டு பேசுங்க மாமா.
இங்கிட்டு தானே
மண்ணால் மண்ணாலே வந்தது, பெண்ணாலே வந்தது, ராமாயணத்தை எழுதுனது யார்?
முத இங்கிட்டு தானே பேசுறீங்க. மகாபாரதம், ராமாயணம். ராமாயணத்தை எழுதுனது வால்மீகி.
எந்த மொழியில?
சமஸ்கிருதத்துல.
யாரு சொல்ல?
யாரு சொல்ல? எது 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 இல்ல இல்ல எது எது?
என்ன வண்டி இப்பயே கேட்டு போடுது, வேகமா வரணும். யாரு?
நீங்க சொல்ல.
நாரதர் சொல்ல வால்மீகி எழுதினார்.
ஆமா, சமஸ்கிருத மொழியில எழுதினாரு.
அதை தமிழாக்கம் செஞ்சது யாரு?
ஒட்டக்கூத்தராகப்பட்டவர்.
ஒட்டக்கூத்தர் ராமாயணம் எழுத இருக்கா?
ஏன் ராமாயணம் எழுதலையா அவரு?
எழுதினாரு.
எழுதினாரா எழுதலையா?
அலமணி
இல்ல, பொசுக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழாக்க செஞ்சது யாரு அப்படின்னாக்க கம்பர் அப்படிம்பாங்க. ஏன் ஒட்டக்கூத்தர் கம்பருக்கு முன்னாடி தானே எழுதினாரு.
ஏமா
ஏங்க அதை மட்டும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க?
இருமா வரேன். படிச்சவன் பாட்டை கொடுத்து எழுதினவன் ஏட்ட கிழிச்சான்.
என்ன பண்றது
அவன் என்ன, நான் எழுதுனதை ஏத்துக்கலை, நான் இந்த ராமாயணமே நான் வேணாம் சொல்லிவிட்டு கிழிச்சு போட்டு போயிட்டார்.
என்ன பண்றது?
இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்றேன்.
என்ன?
உங்க பேர் மங்கையர்கரசி.
ஆமா இருக்காங்க, காயத்ரி.
உங்களுக்கு அக்கா யாராவது இருக்காங்களா? பேர் என்ன? காயத்ரின்னு ஒருத்தவங்க.
ஆமா சரி.
அவங்களும் வள்ளிக்கு தான் படிச்சாங்க. ஒரு பேச்சுக்கு நீங்களும் வள்ளிக்கு தான் படிச்சீங்க.
ஆ வள்ளிக்கு தான் படிச்சிருக்கேன்.
அவங்க வள்ளிக்கு படிச்சவங்க வள்ளிக்கு வேஷமே போடாம ஏன்னா இதே வேணாம் அப்படின்ட்டு அதாவது இருக்காங்கல்ல.
ஆ வேணாம் தான் வீட்டுல இருக்காங்க.
ஆனா இப்போதைக்கு யார் இருக்கிறது வள்ளின்னு?
இப்ப நான் தான் இருக்கேன்.
அப்ப யாருப்பா ஒரு மகன் யாருப்பா வள்ளி அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க?
அப்ப வள்ளினாக்கா நான் தான் வழியில எல்லாருக்கும் தெரியுமே.
அறிவு இருக்குல்ல, இப்ப புரியுது இல்ல? அந்த மாதிரி ஒட்டக்கூத்தர் எழுதினாரு.
ஆகா, அது உண்மைதான். இல்ல
ஆனா இப்ப யாரோட ராமாயணம் நிலைச்சிருக்குது?
கண்டிப்பா என்ன ஒட்டக்கூத்தருடைய ராமாயணம் பேசப்படவில்லை, கம்பருடைய ராமாயணம் தான் பூலோகத்தில் இன்றைக்கு வரையும் பேசப்படுகிறது.
அதே மாதிரி மகாபாரதத்தை எழுதினது யாரு?
மாதா மகாபாரதத்தை எழுதியது யாருனாக்கா வியாசகர் சொல்ல விநாயகர் பெருமான் எழுதினாரு.
எங்க உட்கார்ந்து எழுதினாரு?
மலை மேல இருந்து உட்கார்ந்து எழுதினாரு.
எல்லா மலை தான். எந்த மலை மேல?
ஏதோ ஒரு மலையில உட்கார்ந்து எழுதுறாரு. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குதுல?
மொட்டை தலையன் குட்டையிலே விழுந்த மாதிரி ஏதோ ஒரு மலை. சரி விடுங்க, எதை வச்சு எழுதினாரு?
விடுங்க சாமி, எதிரே உட்காந்து எழுதிட்டு போறாங்க. நமக்கு தேவை அதெல்லாம். நீங்க வண்டி மொழியை பாடுவீங்களா பாட மாட்டீங்களா?
இங்க வருமா, நான் அனுசரிச்சு போறேன்னு ஆரம்பத்துல சொன்னேன். இல்லைன்னா புடிச்சு தொங்கியே விடுவீங்க. பதில சொல்லுனேன்.
அனுசரிச்சு தானே போறீங்க. இல்ல அனுசரிச்சு போறதுனாக்கா ஒண்ணும் பிரச்சனை இல்லையே.
எதை வச்சு எழுதினாரு? எதை வச்சு எழுதுவோட ராமாயணத்தை மகாபாரதம் எழுதினாரு.
எழுதுகோளால் எழுதினாரு. வேணாம் சாமி, நீங்க வில்லங்கமா கேக்குறீங்க. எழுதுகோளால் எழுதினார். எழுதுகோள் உடைந்த பிறகு தன் தன்னுடைய தந்தத்தை உடைத்து பிறகு எழுதினா விநாயக பெருமான். ஒத்துக்க மாட்டீரே சப்பா, பிராணமே வாங்கி போயிட்டு இருக்கீங்க.
அப்படி சொல்லணும், அப்படி சொல்லணும். அதே மகாபாரத தமிழாக்கம் செஞ்சது யார் தெரியுமா?
வில்லிபுத்தூரார்.
இன்னைக்கு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்க மகாபாரதத்தினுடைய பேர் என்ன? வில்லி பாரத கதை.
ஆமா,
தமிழ்நாடு அரசினுடைய முத்திரை சின்னம் எது?
ஸ்ரீவில்லிபுத்தூருடைய கோபுரம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எத்தனை கோயில் இருக்கு? எந்த கோயில்?
எந்த கோயில சூடி கொடுத்த சுடர்கொடியில் ஆண்டாளாகப்பட்டவர் அவங்களுடைய கோயில் தான்.
ஏன் தமிழ்நாடு அரசு தன்னுடைய முத்திரை சின்னமா கொண்டாந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் வைக்கணும்?
ஏன்னா எல்லா கோயிலுடைய கோபுரங்களையும் சிற்பங்கள் இருக்கும்.
சரி,
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரங்கள்ல வந்து எந்த சிற்பங்களும் இருக்காது. மும்மதத்தையும் ஒன்றாக இணைக்கணும் அப்படிங்கிறனால அதனுடைய கோபுரத்தை சித்த சின்னமாக பதிக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல வந்து பெரிய கோயில் எந்த கோயில சொல்லுவோம்?
தஞ்சை பெரிய கோவிலை சொல்லுவோம்.
தஞ்சை பெருவுடைய பெருமாள் பிரகதீஸ்வரர் அவரோட அந்த கோயிலைத்தான் தஞ்சாவூர்ல தமிழ்நாட்டுல பெரிய கோயில் அப்படிங்கிறோம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா
ஏன் தஞ்சாவூர்ல பெரிய கோயிலுங்கிறோம்?
பெரிய கோபுரமே தானங்க.
எப்படிமா சொல்ற?
ஆமா, பெரிய கோபுரம் அப்படின்னாக்கா தஞ்சை பெரிய கோவில் தானே.
தஞ்சாவூர் கோவிலினுடைய உயரம் எத்தனை அடி?
எத்தனை அடியா இல்ல எத்தனை டியா? அப்புறம் டி போட்டீங்கன்னா அப்புறம் நான் டா டா அப்படிம்பேன்.
இல்லம்மா, எத்தனை அடி அப்படிங்கிறத சேர்த்து சொல்லு.
என்ன ஏன் எத்தனை அடி?
எத்தனை அடிங்கிறத சேர்த்து சொல்லுமா.
எத்தனை எத்தனை அடி?
அப்படி அது பிரிக்கிறதுமா? எத்தனைங்கிற இடத்த ஏன் கேட்குற?
ஏன் சாமி பிரிக்கிறத பிரிக்கணும், சேர்க்கிறத சேர்க்கணும்.
சேர்த்து சொல்லு.
நீங்க பிரிச்சே சொல்லுங்களேன், ஏன் சேர்த்து சொல்றீங்க?
அப்ப தஞ்சாவூர் கோவிலுடைய உயரம் இருநூத்தி பதினாறு அடி.
இருநூத்தி பதினாறு அடி, பதினாறு அடி.
அதுதான் பெரிய கோயிலுங்கிறியே.
ஆமா,
திருச்சி ஸ்ரீரங்கம் எத்தனை அடி?
எத்தனை அடி?
எத்தனை அடி?
ஒழுங்கா சொல்லுங்க சாமி.
எத்தனை அடி?
இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
அப்புறம் எப்படி ஸ்ரீரங்கம் தானே பெருசு, எப்படி தஞ்சாவூர் தான் பெரிய கோபுரம்?
அப்ப எது முன்பாக கட்டினாங்க? ஸ்ரீரங்கம் தஞ்சை பெரிய கோயில தான் முன்பாக கட்டியது. பிறகு இப்பொழுதுதான் ஸ்ரீரங்கத்தை கட்டினாங்க. அப்ப அதுதானே வந்து பெரிய கோயில் அப்படிங்கிறாங்க. என்ன சாமி?
ஸ்ரீரங்கம் தஞ்சாவூரை கட்டினது யாரு?
யாரு? ராஜராஜ சோழன். எத்தனை எந்த வருஷத்துல கட்டினாங்க?
ஆயிரத்தி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கட்டிப்பாங்க. ஆனா முதல் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு.
ஆமா,
இன்னைக்கு நம்ம இருக்க வருஷம் எத்தனை?
ஆ ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
பரவாயில்ல, வெள்ளைக்காரனுக்கு பிறந்த உள்ள மாதிரி சரியா இங்கிலீஷ் வருடத்தை கலக்க வச்சிருக்காரு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் சொன்னேனா?
ஸ்ரீரங்கத்துக்கு என்ன சிறப்பு?
இல்ல ஆங்கிலத்திலையும் சொல்லலாம்.
ஸ்ரீரங்கத்துக்கு எத்தனை என்ன சிறப்பு?
ஸ்ரீரங்கத்துக்கு நிறைய சிறப்பு இருக்கு சாமி.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
ஏன்னா ஸ்ரீரங்கத்துக்கு போனோம் அப்படின்னாக்கா எல்லா கோவில்களுக்குமே போனோம் அப்படின்னாக்கா தேங்காய் உடைச்சு அர்ச்சனை பண்ணுவாங்க. ஆனா ஸ்ரீரங்கத்துல மட்டும் தேங்காய் உடைச்சு அர்ச்சனை பண்ண மாட்டாங்க. தேங்காயை திருவி தான் கொண்டு வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க.
ஏன் ஸ்ரீரங்கத்துல தேங்காய் உடைச்சு அர்ச்சனை பண்ண மாட்டாங்க?
ஏன்னாக்க ரங்கநாத பெருமாள் வந்து என்ன எப்படி இருப்பார் அப்படின்னாக்க சயனமா இருக்கவாங்க தியானத்தில் இருப்பார். அவருடைய தியானம் கலந்து விடக் கூடாது என்பதற்காக தேங்காயை திருவி கொண்டு வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. தேங்காய் உடைக்க மாட்டாங்க.
அப்ப தேங்காய் உடைக்காத கோயில் எதுன்னு கேட்டா ஸ்ரீரங்கம்.
கண்டிப்பாக
எல்லா சாமிக்கும் பாலாபிஷேகம் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
பாலாபிஷேகம் பண்ணாத கோயில் எந்த கோயில்?
அதே மாதிரி திருச்சி மாநகராட்சியில் இருக்கிற ஆத்தா அங்காள அம்மன் அம்மா என்ன என்னை பெற்ற தாய் யாரே சமயபுரத்த அம்மனுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ண மாட்டாங்க.
முப்பெரும் தேவர்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய பேர் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் என்ன? சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் ஒரு உடம்பு மூணு தலையோட இருப்பாங்க எங்கே?
ஆமா, அது எங்க?
அதே மாதிரி முப்பெரும் தேவியர்கள் ஒன்னா இருக்காங்க எங்கே?
அது எங்க?
ரெண்டுமே ஒண்ணு இமயமலை அடிவாரம், இன்னொன்னு இன்னொன்னு எங்க?
அங்கே போயிட்டியா?
முப்பெரும் தேவிமார்களும் ஒன்னா இருக்கக்கூடிய இடம் எது தெரியுமா?
இல்ல நீ இல்ல நீங்க இங்கனக்குள்ள நிக்க வேணாம், அங்கனே நின்னுட்டேன், அங்கிட்டு போகல.
நான் திடீர்னு குரங்கு மாதிரி எங்க இருந்து எங்க வேணாலும் இருந்தாலும் ஏமா ராமாயண ராமாயணம் பேசுறமே, இந்த ராமாயண ஒரு சின்ன விஷயம் மட்டும் கேட்டுக்கிறேன்.
அதானே சாமி வீட்டுல இருக்கிறீரு. இல்ல ஸ்ரீரங்கத்துல இருந்து இமயமலைக்கு போயிட்டீரே சாமி. ஆமா, கேளுங்க.
இந்த ராமாயணத்துல ராவணேஸ்வரன் சீதையை தூக்கிட்டு போனேன், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே இது.
ஏன் ராவணேஸ்வரன் சீதையை தூக்கிட்டு போனா?
ஒரு அழகான பெண்ணை நம்ம திருமணம் பண்ணிக்கணும், நம்ம கூடவே வச்சுக்கணும் ஒரு எண்ணத்துல தூக்கிட்டு போனாரு.
அடுத்த முண்டாட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, பாக்குறேன்.
கையை அங்க நீட்டி பேசுங்க, நீட்டி பேசக்கூடாது, வீடியோ வேற ஓடிக்கிட்டு இருக்கு.
என்னம்மா இவ்வளவு நேரம் பேசும்போது நாங்க சும்மா நின்னா நினைக்கிறேன், அடுத்த முண்டாட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, பாக்குற காலம்
அது எப்படி அது இதெல்லாம் ஏத்துக்க முடியுமா? அடுத்த கொண்டாடி இருந்தா பரவாயில்ல, நம்ம கட்டிட்டு போனோம்னு நினைக்கலாமா?
நினைச்சேன் ராவணேஸ்வரன் போய் போய் பாக்குறேன்.
ஆஹ் நினைச்சனால என்னாச்சு? ஆஹ்
ஏமா தூக்கிட்டு போனா நீ ராவணேஸ்வரன் தொடுறதுக்கு தானே?
ஆமா, தொடர சாமி.
கடைசிக்கு சீதை ராவணேஸ்வரன் தொட முடிச்சா என்ன கேட்டுக்கிறீங்க? போய் சீதை கிட்ட போய் ஏமா இன்னைக்காவது ஒரு நாள் உன்னைய
ஒப்புதல். ஏன் அப்படி?
போட்டுருமே.
ஆனா சீதை கடைசி வரைக்கும் ஏத்துக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் ஒப்புதல் தான் வாங்கியிருந்தா. இதான நடந்த சம்பவம்.
கண்டிப்பா.
ஏன் அப்படி ஒப்புதல் கேட்டானா, எந்த பொம்பளையோட விருப்பம் இல்லாம ராவணேஸ்வரன் அந்த பொம்பளைய தொட்டா அவன் தலை வெடிச்சு செத்து போயிருவான். அதனால இவளை பார்க்காம இருக்க முடியல, பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியலையடா அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்றா, தன்னுடைய மந்திரியினுடைய ஆலோசனைப்படி ஏதோ ஒண்ணு செஞ்சாங்க. ஆனா சீதை கடை சீதையை கடைசி வரைக்கும் ராவணேஸ்வரன் தொடல இல்ல.
அட ஏதோ செஞ்சுட்டு போறாங்க சாமி. தொடல சாமி.
ஆனா சீதை போய் ஒரு இடத்துல ராவணேஸ்வரன் கட்டி பிடிச்சிருக்கான்.
நியாயா அப்படி மணி வேற ஆயிடுச்சு, நாலு மணி ஆக போகுது.
எந்த இடம்?
கேள்வி கேட்டுக்கிட்டு இப்ப இவ்வளவு நேரம் கேட்டீங்கல்ல, சொல்லிட்டேன், அப்புறம் என்ன திரும்ப? ஆமா
சீதை போய் தொடவே இல்லைங்கிறதே புராணம்.
ஆமா, அதுதான் உண்மை. இந்த ராமாயணத்தை பொய்யால பேசக்கூடாது.
அதுதான் எல்லாருக்கும் தெரியும்.
சீதை ராமணன் ராவணன் வந்து சீதையை தொடவே கிடையாது. இந்த ராமாயணத்துல நடந்த உண்மைகள் இதெல்லாம் மறுத்து பேசக்கூடாது.
எல்லா எல்லாரும் பேசுறே பேசுனா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எல்லாரும் பேசுறதா எவரும் பேசுறாரு அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். வித்தியாசமா கேட்டீங்க பாரு. இன்னைக்கு சீதை போய் ராவணேஸ்வரனோட இடத்துல கட்டி பிடிச்சிருக்கா. தெரிஞ்சா பதில சொல்லு, தெரியலை நான் இரு வந்து விழிகற்கண்டு மொழிமானே
வந்த வீடு கண்டு மொழி மாறே
வந்து விழிகற் கண்டு மொழிமானே
வந்திருக்கும் நாடது சொல்கோடே
ஞானநிலை தானுணர்ந்த சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞானநிலை தானுணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு பூமி. சாமி, நாடு தொண்டை நாடு, நிலம் குறிஞ்சி நிலம், ஊர் சிற்றூர்.
அம்மா சோஸ்திர பிரியா யாரு சொல்றோம்?
என்ன யார?
சூரிய பகவான்.
ஆமா,
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, நடன பிரியா ருத்ரா, போஜன பிரியா யாருமா?
யாரு?
போஜன பிரியா.
போஜன பிரியா.
பாட்டுக்கு நாரதன், வீணுக்கு வாணி, சொல்லுக்கு அகத்தியர், வில்லுக்கு விதுரன், அழகுக்கு அவர்தான் உன் புருஷன்.
ஆமா, சரி. முருகன். நான் கேட்டேனா?
எந்த பிள்ளையாவது கேட்குமா எனக்கு புருஷன் பார்த்து கட்டி வைங்கன்னு?
இல்ல நான் கேட்டேனா? எனக்கு புருஷன் பாத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு நான் கேட்டேனா?
எந்த பிள்ளையுமே கேட்காதுமா. பிள்ளைக்கு கழுத வயசாகுது நினைக்கிறது பெற்றவங்க இதுக்கு ஏதாவது பிடிச்சு கொடுக்கணுமே முதல்ல அப்படிங்கிற காரணத்தை பெற்றவளை பார்த்து திருமணம் செய்து வைப்பது.
யாருக்கு? நீங்க மாப்பிள்ளை பாக்குறதா இருக்கட்டும், நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா?
அந்த மாப்பிள்ளை இல்ல பக்கத்துல அப்படி முகத்தை மாத்தாதம்மா, எனக்கு பேசுறது மறந்து போயிட போற. பார்த்து வந்த புருஷனுடைய திருநாமம் என்னவென்றால் கட்ட வண்டி கட்ட வண்டி இது கரையாடி கலந்த வண்டி, ஆட பிறந்த வண்டி, ஆடி ஆடி அழுத்த வண்டி, ஓட்ட வண்டி. ஹலோ ஹலோ,
ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ராமா.
ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்டே ராமரே ராமா, ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா
ராம ராம கட்டிக்கமா கட்டிக்கமா கார்த்தி பையன் கட்டிக்கமா, நாலு தெரிஞ்சவம்மா நாகரீக அறிஞ்சவம்மா நல்லவம்மா நல்லவம்மா அடடடடா நாலு மூணு தெரிஞ்சவம்மா.
ஒரு உலகம் ஓட்டம் உனக்கு ஏற்ற புருஷன் முருகன்.
ஓ ஏ வள்ளியம்மோ எப்படி எப்படி எப்படி
ஒரு உலகம் ஓட்டம் ஏற்ற புருஷன் முருகன். வள்ளி பொண்ணே கட்டிக்கிட்டு சேர்த்துக்கம்மா. வேணும்னு சொல்லி புட்டா வாழ்க்கை இந்த போச்சு. கட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்ட வாழ்க்கை இந்த சேரும். ஒண்ணு போல பெண்ணொருத்தி பார்த்ததில்லை. நல்ல வண்டி கேடி புள்ளே வள்ளி பொண்ணே இன்னைக்கு மாட்டிக்கிட்டே. உருகி செல்லுங்கள் முருகனின் வேலை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை,
அரோகரா உருகி சொல்லுங்க குருவே பேரை
நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
அரோகரா அரோகரா
முருகா வெற்றி வேல் முருகா, முருகா வெற்றி வேல் முருகா.
அரோகரா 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு வெற்றி வேல் முருகனுக்கு.
முருகா முருகா
முருகன் தான் உன்னுடைய புருஷன். என்ன சொல்றீங்க? அலுமாலும் இந்த அவசையை விடுத்து
அல்லும் பகலும் இந்த அவசையை நீ விடுத்து
கேட்பேன் செவிகள் சொல்லும் வார்த்தை கேளுமா? அதுல பாருங்க, உங்க தொண்டை திறக்காதோ.
நீங்க மட்டும் அதுல பாட வேண்டியதுதானே, ஏன் மாப்பிள்ளை பேர சொல்ல இதுக்கு வந்தீங்க? தெரியாம தான் கேக்குறேன். கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படிமா? ஹலோ ஹலோ, ஆமா நீங்க வந்தோடனே குறைஞ்சிருச்சு எனக்கு தலையெல்லாம் அப்படியே.
முடி முடி முடி. Okay okay.
Hello hello hello, அது முத நல்லா இருந்துச்சு. ஹலோ ஹலோ ஹலோ, அடுத்து முருகன் வர போறாரு.
ஹலோ,
ஹலோ, முருகன் வர போறாரு அடுத்து. என்ன பண்றது சாமி? முருகா,
அடிக்கடி அதை பிடிக்காத மாதிரி ஆம்பளை பையன் அடிக்கடி பிடிக்காத ஆம்பளை பையன் பிடிச்சிக்கிட்டா கத்தோட கத்த மாட்டானா?
அத அதை எப்படி பூதியா போகும்? ஏன்னா கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படி. ஹலோ ஹலோ அண்ணே, அவுட்டர் போயிடுச்சுனே, அவுட்டர் கட் பண்ணனே.
சரி சொல்லுங்க, கதையை சொல்லுங்க,
கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படிமா? நீங்க தெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, இதெல்லாம் நியாயமாது? சின்ன ஒரு கேள்வி கேட்டீங்க நீங்க.
சுருக்கமா சொல்லுங்க.
சுருக்கமா தான் சொல்றேன். எப்படி ராவண சீதையை தூக்கி கொண்டே வச்சிருந்தேன், ஆனா அவளை தொட முடியல. தினம் போய் ஒப்புதல் தான் வாங்கிக்கிட்டு இருந்தான். ஆனா சீதையை தான் போய் ராவணனை தொட்டா அப்படின்னீங்க. கண்டிப்பாக அது உண்மை கிடையாது. சீதையாக போய் ராவணனை தொடவில்லை. சுருக்கமா சொல்றேன், சீதை போய் ராவணனை தொடவில்லை. சூர்பனகை சீதையாக உருமாறி ராவண ராவணனை போய் தொட போறான். அப்ப ராவணன் வந்து ராவணனாக இல்லை, ராவணன் ஸ்ரீ ராமராக நிற்கிறாரு. உருவத்தை மாற்றிக்கொண்டு ராவணன் ஸ்ரீ ராமராக இருக்கும் பொழுது, ஆகா ராமர் நம்ம இடத்துக்கு வந்துட்டாரே, நம்மளுடைய ஆசை நிறைவேற்றிக்கணுமே அப்படின்னு சூர்பனகை என்ன பண்றான்? சீதையாக உருமாறி ராவணனை தொட போறான். நீங்க கேட்டதுக்கு சுருக்கமா பதில் சொல்லியிருக்கேன். சீதை போய் தொடவில்லை, சூர்பனகை தான் சீதையாக உருமாறி போறான்.
அதெல்லாம் சரி, ஏன் முருகனை பிடிக்கல?
என்ன வேண்டாம் சாமி, முருகனை கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏன் நான் யாருக்கு என்ன டொப்பு டொப்பு இருக்குது?
கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டாவது முருகனுக்கு
என்ன முக்கியமான விஷயம் நடந்துருக்கு? ஏமா
முருகனுக்கு திருமணம் ஆயிடுச்சு.
ஆனா என்ன ரெண்டாம் தரமா போக பிடிக்கலையா?
வேண்டாங்கிறேன், பிரியம் இல்ல,
உழைக்க தெரியாத புள்ளையா இருக்கேம்மா. அதாவது ஊர் உலகத்துல ஒரு புருஷன் கூட கிடைக்காம தெரியுது இல்ல.
பரவாயில்ல,
அந்த புருஷன் விட்டு அப்புறம் புருஷனுக்கு என்ன பண்ணுவ?
வேண்டாங்கிற இளமையிலேயே முதுமை கூட அபிப்பிராட்டி கேட்ட மாதிரி முருகனை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு நான் இப்படியே இருந்துட்டு போறேனே அப்படின்னு பெருமாள்கிட்ட வரம் கேட்பேன்.
என்னடா வாயில ஆயிரத்தை வேணா பேசலாம், எல்லாருனாலே அபிபிராட்டி ஆயிட முடியாது.
என்ன
எல்லாருனாலே அன்னை தெரசாவோ இல்ல ஒரு கல்பனா சாவோ மாதிரியே மாற முடியாது.
ஆனா முடிஞ்சவரை நாங்க முயற்சி பண்றதாமே.
ஏன் ரெண்டாம் தரத்துல போனா உனக்கு என்ன அப்படி குறைஞ்சு போகுது? என் தரம் குறைஞ்சு வருமா?
தாரத்தில் தாரத்தில் முதல் தாரமாக போக வேண்டும், அப்பதான் முதல் தரம் கிடைக்கும்.
பணியாரம் சுட்டிருக்கியா?
இல்லையே, பார்த்தது கூட கிடையாதே.
கொப்பத்தா சுடும்போது அதை பாத்திருக்கியா? அப்ப நீ விலகு, இப்போ சொல்லி தரும் பாரு. வெட்டிக்காரு, மிருதங்காரு, ஆடுறக்காரு, ஆளக்காரு, நீங்க நாலு பேரும் யாராவது பணியாரம் சாப்பிட்டுருக்கீங்களா?
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி. என்ன அப்படி தெரியும்? பல வகை பண்ணியா சாப்பிட்டுருக்க நாங்க.
தெரியுது, உங்க மண்டையும் மிருதங்கார மண்டையும் பார்க்கும் போதே தெரியுது.
சொல்லுங்க.
பணியாரம் அண்ணே.
நம்பி என்ன சாப்பிட்டீங்களா?
ஆ
ஏய், இவர் பயங்கரமான பணியை சாப்பிட்டுருக்காரு.
நான் சாப்பிட்டுருக்கேன் பெருமாட்டில் பணியாரம் முழுக்க முழுக்க சாப்பிடலாம்னு நினைச்சேன்,
நீங்க சொல்லுங்க.
சரி,
ஆ சொல்லுங்க.
அது ஒரு யாரோ போச்சு பாரு.
பணியாரம் எந்த சட்டிக்கு நல்லா வரும் தெரியுமா?
பழங்கிற செடிக்கு தான் புஷு புஷுன்னு வரும்.
மிருத மிருதங்காரே, உங்களுடைய அனுபவம் எப்படி?
ஆ நல்லா வரும்.
பழகிற சட்டிக்கு பணியாரம் எப்படி வரும்?
புஷு புஷுன்னு வரும்.
இல்லை.
குப்பு குப்புன்னு எந்திரிக்குமா? முருகனுக்கு முதல் முத்தாரமா போனீங்கன்னா சட்டி புதுசா இருக்கும். புது சட்டியில போய் என்னத்த பணியாரத்தை ஊத்துனாலும் நல்ல கம்பியை வச்சு குத்தி நம்பி விட்டாலும் கறி பிடிச்சு போயிடும், இல்ல பிஞ்சு போயிடும்.
என் வாய வேற கலரி வீடியோ ஓடிட்டு நான் ரொம்ப பெருமையா இருக்கேன்.
அதனால நீ கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக முருகனுக்கு உன்னை இரண்டாம் தரமாக பார்த்து வந்தேன். முடிவா நீ என்ன சொல்ற?
பேசாம இருக்கிறது பொய்யாத வேணும் புரிந்து வந்தவரே,
என்னமா சொல்ற?
நாம வேலை பண்ணிட்டு வந்தவரு.
பூமியில் கோதர்கள் புகழும் நாரதரே, கைவரிசைகள் அல்போ
இந்த சின்னமே மனக்கவலை கொள்ளாதே, மாநில இயல்பு சொல்லுவதற்கு கிளம்பா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கொண்டிரண்டின் முறையோ உத்தம சொல்லுகின்றீர் உமக்கு என்ன அக்கறையோ கைவரிசைகள்.
இதில் பதினான்கு உலகம் சுற்றக்கூடிய மாபெரும் முனிவர் நாரதர் அப்புறப்பட்டு நாரதரை பார்த்து எப்பொழுது கூட்டிக் கொடுப்போம் என்று கேட்டாயோ, இன்று மாலை சூரியன் மறைவதற்குள் உன்னையும் அந்த முருகனை நான் திருமணம் செய்து வைக்காவிடில் நான் நாரதனும் அல்ல, அறிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
ஓமையா சாமியார் அவரு.
உங்க சாமி
இதுல ஒரு உரசல், நம்மள எவ்வளவு வாயா வாயை மூடிட்டே நிக்கிறது.
லவ் சாமியார், லவ் சாமியார்.
ஆஹ் சவள புத்தி என்ன பண்றது, சின்னதுலயே என்னமோ சொல்லுவாங்க, அது மாதிரி
ஏமா இல்லம்மா, அப்படிலாம் இல்ல. அப்பவே
பிஞ்சிலேயே வெம்படதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இது.
அப்பவே ஐம்பத்தி ரெண்டு இன்னொரு நாலஞ்சு சேர்க்க பாக்குறாரு.
இல்ல எந்த ஆசையுமே இல்லைன்னு சொன்னாரு.
ஆ.
ஆனா இதுல உரசாரு பாத்தீங்களா, இவரெல்லாம் எங்க கொண்டு சேர்க்கறது தெரியல. முருகா, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். முருகப்பெருமானே வாங்க, அடுத்து நீங்க தான் வாங்க, வர வேண்டும் வர வேண்டும் முருகா, எங்கள் அனைவருக்கும் நல்லா வர வேண்டும் முருகா.